வசனம் என்ன சொல்கிறது இங்க கலாத்தியர் மூன்று இருபதில் God is one, not God is Trinity. Tiruppur Solomon அவர்களே, புரிந்து கொண்டு மனம் திரும்பு, மனம் திரும்ப. இந்த சத்தியத்தை விசுவாசிகளுக்கு போது ஏன்
பைபிளில் திரித்துவம் என்ற வார்த்தை எங்கே இருக்குன்னு காமிங்க, நாங்கள் பைபிளை மட்டும்தான் நம்புகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு நிறைய அர்த்தம் இருக்கலாம். பட் ஒரு அர்த்தம் வந்து பைபிளை நல்லா படிக்காதவங்க தான் திரித்துவத்தை நம்புவாங்க அப்படின்னு அவங்க சொல்ல விரும்பலாம். அப்படி இருந்தால் நம்ம அவங்கக்கிட்ட என்ன கேள்வி கேட்கணும் தெரியுமா? இந்த பைபிள்ன்ற வார்த்தை பைபிளில் எங்கெங்க இருக்குது, அதை எப்படிங்க நீங்கள் நம்புறீங்க? இல்லை பைபிள்னு இண்டிகேட் பண்ணுற மாதிரி என்ன வார்த்தை இருக்குது பைபிளில்? அறுபத்தி ஆறு புக்குன்ட்டு இருக்கா? இல்லை பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடுன்ட்டு இருக்கா? பைபிள்ன்ற வார்த்தையே பைபிளில் இல்லை, அப்புறம் பைபிளை எப்படிங்க நம்புறீங்கன்னு நம்ம கண்டிப்பாக அவங்கள கேட்கணும். மறந்துடாதீங்க.
என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் எனக்கு கவலை இல்லை, ட்ரினிட்டின்னு பேர் வச்சுக்கிட்டாலும் கவலை இல்லை. திரித்துவங்கிற பேர் இல்லையே பிரதர், பைபிள்ங்கிற பேரு கூட தான் பைபிள்ல இல்லை, நாம பயன்படுத்துறது இல்லையா? ஆக திரித்துவம் என்பது இந்த சத்தியத்திற்கு நாம் வைத்த பெயர்.
இவர்கள் ரெண்டு பேரும் பேசுவதை விசுவாசிகளை நீங்கள் கேட்டிருப்பீர்கள். இவர்கள் காமன் சென்ஸ் இல்லாமல் பேசுகிறார்களா என்று நினைக்கிறீர்களா? கண்டிப்பாக கிடையாது. அவர்கள் சென்ஸோடு தான் பேசுகிறார்கள். எப்படி சென்ஸோட பேசுகிறார்கள் என்று கேட்பீர்கள். அவர்கள் உங்களை ஏமாற்ற வேண்டும் என்கிறதற்காக அந்த கள்ள திருத்துவ கள்ள போதனையை வைத்துக்கொண்டு அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது திருத்துவங்கிற பெயர் வந்து வேதத்தில் இல்லை, அது ஒரு நேம். அதே போல் உடனே பைபிளும் பேரும் இல்லை, அதனால் நீங்கள் பைபிள் ஏற்றுக்கொள்ள மாட்டீங்களா அப்படின்னு வந்து அவங்க கேட்கிறார்கள். உங்களுக்கு கேட்கிற கேள்வியே முதலாவது வேடிக்கையாக இருக்கிறது. இப்போ நான் உதாரணத்துக்கு அதாவது கேட்கிறேன், இப்போ பைபிளோட இப்போ ஹிந்து புராணங்கள் இல்லை வேற வேத புராணங்கள் இல்லை குரான் புராணங்களை சேர்த்து வைத்துக்கொண்டு இதுதான் பைபிள்னு சொன்னானா விசுவாசிகளை நீங்கள் அக்செப்ட் பண்ணுவீங்களா? கண்டிப்பாக மாட்டீர்கள் அப்ப அல்லவா? அதைத்தான் நாங்கள் போதித்துக் கொண்டிருக்கிறோம். திருத்துவம்னு ஒரு நேமை வச்சுக்கிட்டாங்க. நேம் விட்டுருங்க, நேமை பற்றி பேசலை. ஆனால் அந்த நேமுக்குள்ளே இருக்கிற டாக்டரின், அதாவது அந்த அனலாகி தான் தவறு என்று கூறிக்கொண்டிருக்கிறோம். அந்த அனலாகியில் என்ன இருக்கிறது என்றால், டயக்ராம்லேயே பாருங்க, Son is not the Father, Father is not the Holy Spirit இருக்கு. இந்த அனலாகி தான் தப்பு, நேமுக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்கள் trinity நேம் வைங்க, இல்லை வேற எந்த நேம்னாலும் வைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உங்க அனலாகி டயக்ராமே அங்கே தப்பு. ஏன்னா வேத வசனம் என்ன திட்டமும் தெளிவுமா என்ன கூறுகிறது என்றால், Father is the Son, Son is the Holy Spirit. இவர்தான் அவர், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவீர்கள், உங்கள் பாவங்களினாலே சாவீர்கள் என்று இயேசு கிறிஸ்துவை கூறுகிறார். இவர்தான் அவருங்கிறது வேத வாக்கியங்கள் கூறும்போது வேத வாக்கியத்திற்கு எதிரான ஒரு டயக்ராம் வைத்துக்கொண்டு அதற்கு ஒரு பெயரை வைத்துக்கொண்டு இந்த பெயரையை பிடித்து தொங்கிக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் வந்து அப்படியே இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கிறீர்கள். ஏனென்றால் வேத வசனத்தில் டைரக்டாக என்ன இருக்கிறது? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அது வந்து சும்மா சாதாரண வசனம் மட்டும் கிடையாது. அது வந்து இயேசு கிறிஸ்துவே கூறுகிறார். அதாவது ஒரு பிரதான கற்பனை என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை வந்து கொடுக்கிறார். இதற்கு ஒப்பா இருக்கிற இரண்டாம் கற்பனைன்னு சொல்லி அது அதுக்கு கீழே தான் அடுத்த கற்பனையை கொடுக்கிறார். நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல நீ பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. அப்படின்னா பிரதான கற்பனையே என்ன இருக்கு? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரேங்கிற வேர்டு வந்து இருக்கு. அதை வசனத்தை நீங்க நம்ம எடுக்காம நீங்க ஒண்ணு ஒரு நேம வச்சுக்கிட்டு திரித்துவம் அப்படின்னு நேம வச்சு கூறுவது வந்து அதை எப்படி நம்ம அங்கீகரிக்க முடியும்? அங்கீகரிக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு நீங்க எப்படி திரும்ப போதிச்சுக்கிறீங்க? வேத வசனத்துல இருக்கு கொலை செய்யா திருப்பாயாகன்னு இருக்கு. நீங்க எப்படி போதிச்சுட்டு இருக்கீங்கன்னா கொலை செய்யலாம்னு சொல்லி போதிட்டு போதிச்சுட்டு இருக்கீங்க. கேட்டா கொலை செய்யலாம்ங்கிற வார்த்தை பைபிள்ல இருக்கா? இல்லையே அப்படின்னு நீங்க சொல்ற மாதிரி இருக்கு. அதே போலதான் நீங்க சொல்றது திருத்துவம்ங்கிற பெயர் வந்து வேதத்துல இல்லை சொல்ல போல இருக்கிறது. அதில் வேத வசனம் என்ன சொல்லுகிறது? உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவர் தான் கர்த்தர், ஒருவர்னு சொல்றதை அப்படியே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல கொலை செய்யாதிருப்பாயான அப்படியே எடுத்துக்கொள்ளணும். இல்ல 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 கொலை செய்யலாம்னு கொலையும் செய்யலாம். ஏன்னா கொலை செய்யலாம்ங்கிற வசனம் வந்து டைரக்டா இல்லல்ல, அதனால கொலை செய்யலாம் அப்படின்னு நீங்க போதிக்கிற மாதிரி இருக்கு. அப்படி என்றால் இந்த திருத்துவ கள்ள போதனையை கொடுத்து கொண்டிருக்கிற திருப்பூர் சாலமான் அவர்கள் எல்லாருமே வேதத்தையே கம்ப்ளீட்டாக புரட்டி கொண்டு இருக்கிறார்கள். கொலை செய்யாதிருப்பாங்கன்னா நீங்க கொலை செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி உன் தேவனாய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்னு இருக்கு, இவங்க அதை விட்டுட்டு திருத்துவ கர்த்தர்னு போதிச்சுட்டு இருக்கிற மாதிரி நீங்க கொலை செய்யலாம் அப்படின்னா வேத வாக்கியங்களுக்கு அப்படி முற்றிலும் எதிராக இவர்கள் போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் நான் முதலாவதாக கேட்டேன், இவர்கள் காமன் சென்ஸ் இல்லாமல் போதித்தார்களான்ட்டு. அவன் இவர் சென்ஸோட தான் போதிக்கிறார்கள். ஏன் சென்ஸோட போதிக்கிறார்கள் என்பதை நான் அந்த வீடியோவில் உங்களுக்கு விசுவாசிகளை உங்களுக்கு கூற வருகிறேன். ஏனென்றால் இப்போ திருப்பூர் சாலமோன் அவர்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட பார்க்கும்போது எத்தனையோ லட்ச விசுவாசிகள் வந்து அவருக்கு பேக்கில் வந்து இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அவருக்கு அதை வச்சு தான் அவர் வந்து காரில் போறாரு, பைக்கில் போறாரு, அவர் வீடை கட்டுறாரு, அங்கங்கன்னு சர்ச்சை கட்டிக்கிட்டு இருக்காரு. ம் எங்க திருப்பூர்ல ஒரு சர்ச்சை கட்டியிருக்காரு, இப்போ நாகர்கோயில் ஒரு சர்ச்சை கட்ட போறேன்னு போயிட்டு இருக்காரு. அப்படின்னா இவ்வளவு சொபிஸ்டிகேட்டட் லைஃப் வந்து அவருக்கு எதனால கிடைக்குது என்றால் இப்படிப்பட்ட கள்ள போதனைகளை கொடுப்பதனால தான் அவருக்கு வந்து கிடைக்கிறது. ம் இப்போ அவருக்கு இப்போ அவரே திருத்துவம் வந்து ஒரு கள்ள போதனைன்னு பப்ளிக்காக அவர் வந்து கூறிவிட்டார் என்றால் இவர்கிட்ட இருக்கிற தொண்ணூறு பெர்சன்டேஜ் விசுவாசிகள் அவரை விட்டு வெளியே போயிடுவாங்க. அதற்காக தான் வந்து இவர் வந்து திருத்துவம் வந்து கள்ள போதனைன்னு சொல்லாமல் இருக்காரு. இல்லை திருத்துவங்கிற வேற எதுக்கு இவங்க பிடிச்சு வச்சுக்கிட்டே இருக்காங்கன்னா பணத்துக்காக தான். திரு ஏன்னா திருத்துவங்கிற வேர்டுக்குள்ளே நிறைய பேர் அடிமையாக கிடக்காங்க. ஆனால் இதை விட்டுட்டுனா நமக்கு எல்லாருமே போயிடுவாங்க. பணத்துக்காக தான் அந்த திருத்துவங்கிற பேரை வந்து அவங்க பிடிச்சு வச்சு கொண்டு இருக்கிறாங்க. அதை விசுவாசிகளை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால இவங்க எல்லாருமே வந்து அதனால திருப்பூர் சாலமோன் வந்து தயவு கூர்ந்து மனம் திரும்ப வேண்டும். திருப்பூர் சாலமோனை போன்றவர்கள் மனம் திரும்ப வேண்டும். அவர் உங்கள் விளக்குத்தண்டை புடும்பதுக்கெல்லாம் மனம் திரும்புங்கள். இதை பரிசுத்த ஆவியானவரின் மூலமாக நான் எச்சரிக்கிறேன்.
உதாரணத்துக்கு இப்போ என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர், க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் எனக்கு ஃபோன் பண்ணி எனக்கு பேசி கொண்டிருந்தார். அவர் வந்து கூறினார், அவர் வந்து டிஜிஎஸ் தினகரன்ட்டையே டேரெக்டாக ஃபோன் பண்ணி பேசியிருக்கிறார். நான் இப்போ சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு முன்ன முன்பதாக ஃபோனில் பேசி, ஐயா டிஜிஎஸ் தினகரன் அவர்களே, நீங்கள் திருத்துவம்னு ஒரு கள்ள போதனையை வைத்துக்கிட்டே இருக்கீங்களா ஐயா, இதை விட்டு ஏன் வெளியே வாரீங்க, வா வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதற்கு அவர் சொல்லியிருக்காரு, அது எனக்கு தெ அது நீங்கள் சொல்கிறது சரிதான், ஆனாலும் இப்போ வந்து இது எல்லாமே ஒரு பெரிய ஸ்தாபகமாக ஆயிட்டு, இப்போ நான் போய் திருத்துவம் வந்து ஒரு கள்ள போதனைன்னு சொன்னேன்னா என்னை யாரும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, என்னை வெளியே தள்ளிடுவாங்க, அப்படி ஒன்றுமே கிடைக்காது, அதனால தான் நான் வந்து இதை வந்து திருத்துவங்கிற வார்த்தையை பிடித்து கொண்டு இருக்கேன்னு சொல்லி அவர் வந்து அந்த நண்பரிடத்தை வந்து கூறியிருக்கிறார். அப்படின்னா இதுலேருந்து அவங்களுக்கு தெள்ள தெளிவாக என்ன புரியுது, என் ஃப்ரெண்டு மூலமாக டிஜிஎஸ் தினகரனுக்கு ஒரு எச்சரிப்பு அங்கே போகிறது, திருத்துவங்கிற கள்ள போதனையை நீங்கள் விட்டுருங்க ஐயா போடுங்க. ஆனால் அவர் நிராகரிக்கிறார். நிராக இது இதே இதே போல தான் நிறைய பேர் வந்து இப்போ புஷ்பராஜ் போன்றவர்கள், அவரோட நான் இருந்திருக்கேன். அவர் அவர் எல்லாமே கூட இருந்து காரணியா காலேஜை கட்ட போனார். காரணியா காலேஜ் கட்ட போகும்போது புஷ்பராஜ் அவர்களும் போய் கெட்டும்போதே போகும்போதே சொல்லிட்டார், உங்கள் லைன் வந்து தவறாக போய்கிட்டு இருக்கு, நீங்கள் காரணியா கட்டுறது கடவுளுடைய சித்தம் கிடையாது, அதற்கு வெளியே வந்துடுன்னு சொல்லி டிஜிஎஸ் தினகரனுக்கு எச்சரித்திருக்கிறார். இப்படி இவர்களெல்லாம் எச்சரித்ததுக்கு அப்புறமும் அவர் எல்லாவற்றையும் நிராகரித்தது நிமித்தமாக தான், நிராகரித்ததுக்கு அப்புறம் தான் அவருடைய பொண்ணு வந்து ஆக்சிடென்ட்ல போய் இறக்கிறாள். அப்படின்னா அந்த விஷயத்திலேயாவது டிஜிஎஸ் தினகரன் மனம் திரும்பினாரா? மனம் திரும்பவே இல்லை. கடவுள் என்ன சொன்னார், நீ எல்லாத்தையும் உன் பொண்ணுக்கு தாண்டி தானேப்பா சேர்க்க, எல்லாத்தையும் நான் உன் பொண்ணே இல்லைன்னா நீ இப்போ நீ சேர்த்து என்ன பிரயோஜனம்? அந்த பொண்ணே எடுத்ததுக்கு அப்புறமும் அவர் வந்து மனம் திரும்பவில்லை, இருதய கடினத்து நிமித்தம் சென்று விட்டார். இப்போ அதே போலதான் என்னிடத்திலிருந்து உங்களுடைய போதகர்கள் அவ்வளோ பேருக்கும் எச்சரிப்பை வருதுன்னா உடனே நீங்க மனம் திரும்புங்கள். அவர் உங்கள் விளக்குத்தண்டை புடுங்குவதற்குள்ளாக ஒவ்வொருவரும், திருப்பூர் சாலமனாலும் சரி, இவர்களை போன்ற இருக்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்பி வேதத்தின் சத்தியத்தை எடுத்து விசுவாசிகளுக்கு போதித்து போதிங்க. விசுவாசிகளை உங்களுக்கு அடிமையா வச்சுக்கிட்டு நாங்க தான் உங்க ரபி, நாங்க தான் உங்க ரபின்னு சொல்லிக்கிட்டு அலையாதீங்க. கடவுள் உங்கள் விளக்குத்தண்டை பிடுங்கி விடுவார். ஜாக்கிரதையா இருந்து ஒவ்வொருத்தரும் மனம் திரும்புங்கள்.